மாற்றுத்திறனாளிகள் உரிமையா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய கல்விக்காக தர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், அத்தனைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி. அவர்களோடு சேர்ந்து கொண்டு, இப்ப அவங்களோட இவங்க சேர்ந்திருக்காங்களா, இவங்களோட அவங்க சேர்ந்திருக்காங்களான்னு நமக்கு தெரியல அதிமுக. ஏன்னா சமூக சமீபத்தில் அமித்ஷா மதுரைக்கு வந்தபோது அவர்தான் கூட்டணி தலைவர் மாதிரி பேசுகிறார். கூட்டணிக்கான வரையறைகளை எல்லாம் அவர்கள்தான் வகுக்கிறார்கள். இவங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. எதை சொன்னாலும் அமைதியா பக்கத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் அதிமுக எங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த காலத்திலையும் ஒட்டு கிடையாது, உறவு கிடையாது, அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் துரோகம் செய்கிறார்கள் என்று பேசிவிட்டு, யார் துரோகம் செய்கிறார்கள் என்று சொன்னார்களோ அவர்களோடு இன்றைக்கு தேர்தல் வந்தவுடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்றால் யார் மிகப்பெரிய துரோகிகள் என்று தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும்.